திருவண்ணாமலையை நோக்கி ஒரு பயணம். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ரொம்ப ஃபேமஸ்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் இது. நீங்கள் கோயிலுக்கு போகும்போது இந்த மாதிரி கரும்புல தொட்டில் கட்டி குழந்தைய தூக்கிட்டு போகிறதெல்லாம் பார்க்க முடியும். நிறைய பேர் தூக்கிட்டு போவாங்க. இன்னைக்கு கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு தான் கூட்டு போனாங்க. இன்னைக்கே ஒரு நாலு மணி நேரம் கிட்ட ஆயிருச்சு. நாளைக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டரை மணி நேரம் கிட்ட ஆயிரும் சாமியை பார்க்கறதுக்கு. லைன்ல போகும்போது ஒவ்வொருத்தட்டியா பேச்சை போட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஒன்று ஒன்றா சொல்றேன் கேளுங்க. திருவண்ணாமலையில பெரிய கோபுரங்கள், சின்ன கோபுரங்கள்னு இந்த மாதிரி பத்து கோபுரங்கள் கிட்ட இருக்குமா. ஒவ்வொரு கோபுரங்களுக்குள்ளேயும் முருகன், பிள்ளையார், சிவன், அம்மன் இந்த மாதிரி நிறைய சாமிகள் இருக்குமா. நெக்ஸ்ட் தெப்பக்குளம். திருவண்ணாமலையை சுத்தி கோயிலுக்குள்ள மொத்தம் மூணு தெப்பக்குளம் இருக்காமா. நாங்க லைன்ல போகும்போது தான் அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மாள் வந்து நந்தி கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு ஊர்வலம் சுத்துறதுக்கு போறாங்க பாருப்பா தம்பி அப்படின்னு ஒரு அக்கா சொல்லிட்டு இருந்தாங்க. லைன்ல போகும்போது இந்த மாதிரி நிறைய இடத்துல தண்ணி வச்சிருப்பாங்க. அப்புறம் இந்த மாதிரி நிறைய இடத்துல கேட்டுமே வச்சிருப்பாங்க. நீங்க ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து மறுபடியும் லைன்ல கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நாங்க கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி நேரத்துக்கு அப்புறம் கோயிலுக்குள்ள சாமியை பார்க்க போனோம். பிரம்மாண்டமா அவ்வளோ அழகா அலங்கரிச்சிருந்தாங்க. பூக்கள்லாம் வச்சு செம்மையா இருந்துச்சு பாக்குறதுக்கு. நாங்க நல்லபடியா திருப்தியா சாமி கும்பிட்டு வந்தோம். கோயிலுக்குள்ள வந்து போன் கொண்டு போயிடாதீங்க, புடுங்கிருவாங்க, ஓகேங்களா? சாமி கும்பிட்டுட்டு வெளியில வந்தீங்கன்னா பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புளியாதரை கொடுப்பாங்க. ஐம்பது ரூபா கொடுத்தீங்கன்னா அஞ்சு லட்டு, உங்களுக்கு அதிரசம்லாம் கொடுப்பாங்க. நீங்க வீட்டுக்கு பிரசாதம் வாங்கிட்டு போகலாம். நாங்க நல்லபடியா சாமிலாம் கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு எங்களுடைய ரூமுக்கு போயிட்டோம். நாளைக்கு இந்த கோபுரங்களுக்கெல்லாம் பின்னாடி ஒரு பெரிய மலை இருக்கா, அந்த மலை உச்சியில தான் ஆறு மணிக்கு கார்த்திகை தீபம் ஏத்துவாங்க.